நடப்பது அது காந்தி மகாத்மா காந்தி பிறந்த நடப்பது சிறந்த ஒன்று தேர்தலின் வாக்குறுதி கொடுத்தாங்க படிப்படியாக நாங்கள் மதுக்கடைகளை குறைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கொடுத்துருந்தோம் செய்யல ஆனால் இப்போ மாநாட்டில் மட்டும் பங்கேற்கிறது எப்படி அதாவது உங்களுக்கு தெரியும் திமுகவை பற்றி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஆட்சிக்கு வரணும்னு எத்தனையோ பொய்களை சொல்லி மக்களை எல்லோரையும் ஏமாற்றி வருவார்கள் இன்றைக்கு கூட்டணி கட்சியான நண்பர் திருமாவளவன் அதை அவர்களை கிடுக்கு போடுற மாதிரி மதுவிலக்கு கொண்டு வருவதற்கு ஏன் காலதாபதம் பண்ணுறீங்க இப்போ செய்யாமல் எப்போ செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கு மாநாடு நடத்தி அவர்களையும் வர வச்சுருக்காங்க அங்கே போய் எதாவது பேசிட்டு வந்துடுவாங்க ஆனால் இது என்னைக்கு பொறுத்தவரை திமுக எதையும் சொன்னதை செய்ய மாட்டார்கள் இல்லைங்க நான் கலந்து கொள் அழைப்பு இல்லை காரணம் இல்லை எங்களுக்கு அழைப்பு இருந்தால் எங்கள் கட்சி சார்பாக போயிருந்தேன் அழைக்க அழைப்பு இருந்தாலும் நாங்களும் ஆதரவு தெரிக்கிறோமே அதே போதும் போய் கலந்துக்கிட்டு தான் அழைக்க தெரிவிக்க இப்போ வந்த உங்கள் மூலம் ஊடகம் மூலம் எங்களுடைய ஆதரவு தான் முதல்ல இருந்து நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம் அதாவது முதலமைச்சர் அவர் சட்டப்படி அவர் அதிகாரத்தை பயன்படுத்தி தான் ஒருத்தருக்கு எலிவேஷன் கொடுத்துருக்காரு பதவி உயர்வு பட் இவ்வளோ அவசரமாக இவ்வளோ தூரம் விமர்சனங்கள் வரும் அளவிற்கு இவர் அவசர கதியில் இந்த அவருக்கு துணை முதல்வர் பதவி எதுக்கு கொடுக்கப்பட்டது என்கிற கேள்வி தமிழ்நாடு முழுவதும் எல்லோர் மனதிலையும் இருக்கு இன்னும் சொல்ல போனால் இப்போ உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் ஆனதுனால ஒன்றும் பெரிய மாற்றம் வரப்போறதில்லை விவசாயிகளுக்கு ஒன்றும் பயிர்க்கடங்கள்லாம் தள்ளுபடியாக போகிறது இல்லை ஏன் அவங்களே சொன்ன மாதிரி ஒரே கேலத்தில் நீட் தேர்வை ரத்து செய்வோம் நாங்கள் அது நடக்க போறதில்லை மது விலக்கு வரப்போகிறதில்லை மாணவர்களுக்கு கல்வி கடலாம் தள்ளுபடி ஆக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் நீண்ட நாள் கோரிக்கைகள் பழைய ஓய்வூதிய திட்டமோ எதுவுமே கிடைக்க போகிறதில்லை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புன்னு இதனால் புதுசாக கிடைச்சிட போகிறதில்லை எதுவுமே இதனால் பலன் மக்களுக்கு கிடைக்க போகிறதில்லை அவர்கள் கருணாநிதி அவர்கள் குடும்பத்தில் திரு ஸ்டாலினுக்கு பிறகு அவரது அவசர அவசரமாக இருபத்தி ஆறுக்கு பிறகு ஆட்சி இருக்குமோ இல்லையோ அப்படின்னு அவருக்கு துணை முதல்வர் பதவி அறிவிச்சிருக்க இப்படிதான் இரண்டாயிரத்தி ஆறுமெண்ட் இருந்தப்பருணாதினா அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்று வரைக்கும் அவர்களால் ஆட்சி பொறுப்புக்கே வர முடியல அது போன்ற பயம் திரும்பவும் ஆட்சிக்கு வர முடியாமல் திரு ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் வாக்குறுதிகளில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றாமல் இருக்காங்க துணை முதல்வராக உதயநிதி பதவியேற்றதுனால மின்கட்டண உயர்வு எல்லாம் பழைய மாதிரி கொண்டு வர போகிறாங்களா கிடையாது மின்கட்டண உயர்வை திறக்கப் போகிறதில்ல பேருந்து கட்டண உயர்வையும் தடுக்க போகிறதில்லை சொத்து வரி நேற்று கூட ஆறு பெர்சன்ட் ஏற்றிருக்காங்க ஏற்கனவே நூறு சதவீதத்துக்கு மேல் ஏற்றுனாங்க அதெல்லாம் குறைச்சி பழைய நிலைக்கு கொண்டு போக போகிறாங்களா ஒன்றும் நடக்கப் போகிறதில்ல அவர்கள் குடும்பத்திற்கு இது மகிழ்ச்சியான செய்தி தமிழ்நாட்டு மக்களுக்கு இது விமர்சனத்துக்கு உள்ளாகிற செய்தியாக தான் இருக்குது

பழனிச்சாமி முடிவுரை எழுதி விடுவார் என்று பலமுறை நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் இன்னும் சொல்ல போனா திமுகவுக்கு கள்ள கூட்டணி வைத்துக் பழனிசாமி இன்றைக்கு திமுக பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறணுங்கிறதுக்காக வேட்பாளர்கள் இருக்கிறாங்க என்ன இதுல ஒரு துரதிருஷ்டமான விஷயம்னா புரட்சித் தலைவர் திமுகவுக்கு எதிராக கண்டுபிடித்த வெற்றி சென்ற ரெட்டாயில இன்றைக்கு திமுகவின் வெற்றிக்கு மறைமுகமாக பயன்படுவதுதான்

தண்ணீர் தேங்கி மக்களுடைய இயல்பு வாழ்க்கையை பாதிக்காம அரசாங்கம் பார்த்துக்கணும்